ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் Upcoming Episode என்னென்னு பார்க்கலாம். அபியை பார்த்து கண்ணு கலங்குறாரு. நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிறாங்க. வீட்டிலேருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஓடி போய் அப்படி கெஞ்சுறாரு. இங்கே பாருங்க, எங்கள் புள்ள அப்பெல்லாம் எந்த தப்பும் பண்ணியிருக்காதுன்னு அபி வீட்டிலேருந்து அப்பா அம்மா எல்லாரும் வந்து கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணு எவ்வளோ பெரிய தேச துரோகம் பண்ணியிருக்கு, இப்பெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் கிளம்புங்கம்மா அப்படின்னு அப்படி அடிச்சு விரட்டாத குறையா விரட்டிடுறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, ஆகாசம் வந்துடுறாங்க. இங்கே பாரு அபி, கண்டிப்பாக உன்னை இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் வெளியில் எடுத்துருவேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க. நீ நான் எனக்கு பயமாக இருக்குது, அந்த பொண்ணுங்க வாழ்க்கை எதுவும் ஆயிடக்கூடாது, நீ கவலைப்படாத அபி அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை சொல்லு அப்படிங்கிறாங்க. பொட்டிக்குள்ளே போய் பாருங்க அப்படின்றாங்களா. இங்கே ஆகாசும் ராகவும் பொட்டிக்கு போகிறாங்க. அப்படியே ஒவ்வொரு இதாக வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முரளி இருந்துட்டு கண்டிப்பாக அபி நீ ராகவ் வேணான்னு விட்டுரு, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாகிறான். அப்படியே எப்படி பாரேன் அபிக்கா துடிக்கிறானே, அப்படியே அப்படியே பயங்கரமாக துடிக்கிறாருங்க. அப்படியே எனக்கு நீ ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்குறாரா ராகவ் அபியை பார்த்து. நீங்கள் முடியாமல் இருந்தீங்க, எனக்கு என்ன ஆனால் பரவாயில்ல, நீ உனக்கு இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கையில எனக்கு என்ன என் உயிர் முக்கியமா அப்படின்னு முரளி செம்ம காண்டாகிறான். என்னது இந்த அளவுக்கு உயிர் வச்சிருக்கானோ அப்படின்ட்டு அபி அபின்னு சொல்லி செம்ம காண்டாகிறான். இங்கே பார்த்தீங்கன்னா அபி ராக ராகவும் ஆகாசும் எல்லா அதையும் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யார் யார் வந்தது அந்த தேதியில் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தங்களா பார்க்குறாங்க. இந்த பொண்ணு போயிட்டு இருபது நிமிஷம் கழிச்சு வந்திருக்கு, இதுவாக இருக்கலாமோ, அதெல்லாம் இருக்காது, இதுவாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா அது ஏதாவது மீம்ஸ் எடுத்திருக்கோம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை திருடிட்டு வருது. அபி கையை பிடிச்சிடுறாங்க. என்னம்மா இப்படிலாம் திருடுறது தப்பு இல்லையா அப்படி அபி கேட்க, இல்லைம்மா நாங்கள் ரொம்ப ஏழை கஷ்டப்படுற ஃபேமிலி, என் தங்கச்சிக்கு நாளைக்கு பிறந்த நாள், அவளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காகத்தாம்மா திருடிட்டு, என்னை மன்னிச்சுக்கம்மா, என்னை எதுவும் பண்ணிடாதம்மா அப்படின்னு அழுக அப்படியே அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறாங்க. இந்தாங்க உங்கள் தங்கச்சிக்கு என்னோட அன்பு பரிசாக இதே வச்சுக்கோங்க, நான் பிறந்தநாள் பரிசாக கொடுத்தேன்னு கொடுங்க, ஆனால் இனிமேல் எங்கேயும் திருடாதீங்க அப்படின்னா நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மனசார தானங்க வாழ்த்துச்சு. அப்போ அந்த வாழ்த்தெல்லாம் எங்கெங்க போச்சு? அதே நாளில் அபிக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. ஆண்டவன் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்குறாங்க. என்னதான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை உலகத்தில். அப்படியே ஆகாஷ் பார்க்குறாங்களா, பார்த்துட்டு அபிக்கு எவ்வளோ நல்ல மனசு பாத்தியா ராகவ் அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரு நல்ல மனசுக்கு நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஆளை பார்த்துட்டு இருக்காங்களா. அடுத்தடுத்து பார்த்தா கரெக்டாக அந்த வச்சான் பாருங்க கேமரா, அவன் வர்றான். போயிட்டு உள்ளார வர்றதை கரெக்டாக கேட்சப் பண்ணுறாரு. இங்கே பார்த்தியா அவன் இதை பிரிச்சான் அப்படியே சட்டையை கொண்டுட்டு போயிட்டு அவன் மாட்டவே இல்லை, போட்டு பார்க்கவும் இல்லை, அந்த லேபிள் எதுவுமே பிரிக்காமல் வருது பாரு, நம்ம விட்டு கொடுத்து கொண்டு போனதை அப்படியே கொண்டு வந்திருக்கான் அப்படிங்கிறாரு. கரெக்டாக பார்க்குறாங்க. ஆமாம் ராகவ், அப்போ இவன் தான் இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவன் ஏதாவது எழுதியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்ரஸை பார்க்குறாங்க. ஏன்னா எழுதி கொடுத்துட்டு போக சொன்னாங்க இல்லையா அபி, அந்த நோட்டை பார்க்குறாங்களா, அந்த நோட்டில் அவனோட அட்ரஸ் இருக்குது, சரிவா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே கிளம்பி போகிறாங்க ஆகாஷ் ராகவும். அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணுறாங்க, முரளி அந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டு அங்கே வந்து வீடியோவில் பதிஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணுங்களுக்கு ஃபோட்டோவை அனுப்பிடுறாங்க, வீடியோ அனுப்பிடுறாங்க. இந்த பார் இதை நாங்கள் நெட்டில் விடாமல் இருக்கணும்னா பணம் கண்டிப்பாக வேணும் அப்படின்றாங்க. இங்கே ராகவிட்ட வந்து எல்லாரும் அழுகுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பணம் நான் தரேன்னு சொல்லுங்க. பணத்தை நான் தரேன்னு ராகவ் சொன்னோன்னே சரின்னு சம்மதிக்கிறாங்க. பணத்தை அவங்க ஒரு ரவுடிங்க ஃபோன் பண்ணுறாங்க, கொண்டு வந்து தர்றோம், எங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்த சூஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டு இங்கே ராகவ் ஆகாஷ் நின்றுட்டு இருக்காங்களா. அவங்களுக்கு தெரியாதா என்ன, அவங்க கண்ணில் விளக்கணை விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்களும் என்ன பண்ணணும், கண்குத்தி பாம்பா கா பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல. ஒரு நிமிஷம் இங்கிட்டு திரும்புறாங்க. ஒரு நிமிஷத்துல அந்த பணத்தை எப்படி தான் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. லவுட்டிட்டு ஓடிடுறாங்க. இங்கே ஆகாஷ் ராகவ் ஐயோ இங்கே பாரு பையன் காணோம் அப்படின்னு சொல்லி ஓடி வராங்களா. ஓடி வந்தால் இங்கே பையன் காணோம் ஆளும் காணோம். இப்படி நீங்கள் பேந்த பேந்த இருந்தால் என்னடா பண்ணுறது, ஏன்டா எவ்வளோ ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்கீங்க, இப்படியா லூஸ் மாதிரி பேசி திரும்பிட்டு இருப்பீங்க, இவங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல. அடுத்து பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே போலீஸ் எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், எப்படி அவங்க பணத்தை எடுத்துகிட்டு போனவங்க ஃபோன் வச்சுருப்பாங்க, இங்கே யார் யார் என்ன ஃபோன் என்ன சிம்மு சிக்னல் காட்டுதுன்னு அதை பார்க்கலாமா சார் அப்படின்னு ராகவ் கேட்க கரெக்டான ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க பண்ண மாதிரியே எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அந்த இடத்துல என்னென்ன சிக்னல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த அவங்களோட சிக்னல் காமிக்குது, ஃபோன் சிக்னல். இதை வச்சு இப்போ இது எங்கே இருக்குன்னு பாருங்க அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக அதை ட்ரேசர் பண்ணிடுறாங்க. இங்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தனியாக அங்கே ஒரு ரூம் பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது, அங்கே கொண்டு போய் பணத்தை வச்சுட்டு இருக்காங்க. தலைவர் வரட்டும் அப்படின்னு முரளி தானே தலைவர், அவர் வரட்டும் அப்படின்னு இருக்காங்க. அண்ணே கொஞ்சம் நம்ம கொஞ்சம் எடுத்துக்குவோம், டேய் அவன் பொல்லாதவன்டா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களா. கரெக்டாக அந்த அந்த ஃபோன் சிக்னலை வச்சு போலீஸு ராகவ் ஆகாஷ் எல்லாருமே அங்கே போய் சுற்றி ரவுண்டாக பண்ணிடுறாங்க. ஐயோ போலீஸுடா அப்படின்னு ஓட பார்க்குறாங்களா. அப்படியே கொத்தா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு எங்கடா வந்தீங்க, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை பண்ணுறீங்களா, நீங்களாம் ஒரு தாய் வைத்து பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ நாங்கள் என்ன சார் பண்ணோம், நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த பேக் யாரோடது, இந்த பேக் இங்கே கடந்துச்சு எடுத்துகிட்டு வந்தோம், ஓ அங்கே கடந்துச்சா, ஏண்டா எங்களுக்கே காது ஊத்துறீங்களா அப்படின்னு சொல்லி அட்டி நச்சு நிறைய பேர் திட்டிடுறாங்க police. Sir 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 எங்களை விட்டுருங்க சார், உண்மையை சொன்னீங்கன்னா அடிக்க மாட்டேன், சொல்லுங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கல. இல்லை சார் அது வந்து சார் அப்படிங்கல. சரி சரி நீங்கள் இங்கே பதில் சொல்ல மாட்டீங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க, முறைப்படி உங்களுக்கு மாமியார் வீட்டு விருந்து வச்சா நீங்கள் எல்லாத்தையும் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி கூட்டிகிட்டு போகிறாங்களா. ராகவ் வந்து அவனை பிடிச்சி அடி ஒரு அடி கொடுக்குறாங்க. நீ தானடா இங்கே வந்த, நீ தான் அங்கே வந்த, வீடியோவில் நான் பார்த்தேன். சார் சார் அப்படிலாம் இல்லை சார். டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, பொண்ணுங்களோட வாழ்க்கையை ஏன்டா அப்படி நாசம் பண்ணுறீங்க, உங்களுக்கு அம்மா அக்கா தங்கச்சி இல்லை அப்படின்னு ஆகாஷ் கத்த, சார் அதெல்லாம் இல்லை சார். டே சார் இவனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போங்க சார். உன்னை எல்லாரையும் அள்ளிட்டு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன கையோட பார்க்குறாங்களா, அபியை பார்க்குறாங்க. ஓடி போயிட்டு அபி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நீ கவலைப்படாத அபி, நீ நான் சொன்ன மாதிரி உன்னை வெளியில் கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி மேடம் சாரி சார் அப்படிங்கிறாங்க அந்த இன்ஸ்பெக்டர். இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம், கையோட பிடிச்சிட்டோம் அப்படிங்கல. அப்புறம் அந்த ஏட்டை பார்க்குறாரு இன்ஸ்பெக்டர், ஏயா எதுக்கே அப்படி நீ போய் சொன்ன அப்படிங்கல. இல்லை சார் அது வந்து ச்சே நீ இப்படிலாம் ஒரு ம மோசமான ஆளாக இருப்பியா ஏயா அப்படிங்கல. இல்லைங்க காசு காசு படிச்ச அப்படின்னு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு. நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லை, உன்னை நான் இப்போ அரைஞ்சது ஏன் தெரியுமா, உன்னை வேலையை டிஸ்மிஸ் பண்ணியிருந்தா இந்த அறை விழுந்திருக்காது, ஆனால் உன்னை டிஸ்மிஸ் பண்ணாமல் விடுறதுனால தான் இந்த அறையோட விட்டேன் அப்படிங்கிறாங்க. சாரி மேடம் அப்படிங்கிறாங்க. ஏன்னே ஏன்னே உங்களுக்கு நான் என்ன பண்ணேன், இன்ஸ்பெக்டர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும் தானே வந்தேன், என்னை அப்படியே மாட்டி விட்றீங்களே, பணம் தர்றேன், நீங்கள் ஏதாவது விட்டுறீங்களா, கேஸை விட்டுறீங்களான்னு நான் சொல்ல வந்தேன்னு சொன்னீங்களேனே, நான் அப்படிப்பட்ட ஆளானே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரம் பேர் சொன்னாலும் அபியை நம்பவே கூடாது, அபி நல்லவ அப்படின்னு ஆகாச ராகம் உறுதியாக இருந்தாங்களா. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரவுடிங்களை கொண்டாந்து உள்ளார தள்ளிட்டு அபியை ரிலீஸ் பண்ணுறாங்க. அபி வெளியில் வந்த கையோட ராகவை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ரொம்ப thanks Raghav, இல்லைன்னா நேரம் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாத அபி அப்படின்னு சொல்லி அபி என்ன பண்ணுறாங்க, அந்த இக்கட்டான சூழ்நிலையும் அந்த வீடியோலாம் வாங்கிட்டீங்களா? எந்த பொண்ணோட வீடியோ வெளியில் வரலையே அப்படிங்கல. வெளியில் வரலம்மா, ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கல. ஐயோ இல்லைம்மா பொண்ணுங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. பாவங்க அந்த பொண்ணுங்க பாவம் இல்லையா அப்படிங்கிற அந்த இன்ஸ்பெக்டர் சே சாரி மேடம் அப்படிங்கிறாங்க. அபியை பார்த்து நீங்கள் இந்த சூழ்நிலையில் கூட அந்த பொண்ணுங்களாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அப்படிப்பட்ட உங்களை போய் நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம், சாரி சாரின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்குள்ளே ப்ரெஸ் மீட்டிங்லாம் வந்துடுறாங்களா, எல்லாம் வந்துடுறாங்க, பேப்பர் மீடியாஸ் எல்லாம் வந்து கையோட இப்படி ஒரு பொண்ணை ஏன் சார் இப்படி அவதூறாக பண்ணிட்டீங்க அப்படி இப்படிங்கள. ஏன் சார் எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் அப்படி இருந்துச்சு, தகவல் படி நாங்கள் அப்படி பண்ணணும், எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தால் நாங்கள் அப்படி தானே பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அவங்கள என்ன சொல்கிறீங்க, அவங்க விடுங்க, அவங்க கடமையை செஞ்சாங்க, எங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சாச்சு, நாங்கள் வந்துட்டோம் வெளியில் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்காரர் தான் இவெல்லாம் பண்ண, யார் உங்களை வெளியில் கொண்டாந்தது அப்படிங்கல. என் வீட்டுக்காரர் என் கொழுந்தனார் தான் அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி முனைப்பாக படலைன்னா நேரம் நீங்கள் என்ன இருக்கும், தப்பான இதில் நீங்கள் போய் மாட்டியிருப்பீங்களே, ஒரு நேர்மையான பர்சன் நீங்கள் இன்றைக்கி வந்து ஜெயிலில் இருந்திருப்பீங்க, அதுக்கு காரணம் யார்? இந்த மாதிரி இவங்க ஒரு ஆனால் ஒரு ஒரு இதாக இருந்திருக்கிறதுனால தானே, இவங்க அஜாக்கிரதை இருந்தனால தானே அப்படிங்கிறாங்க. பார்த்தா அப்படியே சாரி சார் அப்படிங்கிறாங்க, சாரி மேடங்கிறாங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு அபி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிக்கு மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேப்பர் மீடியா எல்லாத்தையும் எழுதிடுறாங்க.
இந்த மாதிரி அபி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்கவே முடியாதுங்க. தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட அந்த பொண்ணுங்களோட அக்கறையை பற்றி நினச்சி பார்த்தாங்க பார்த்தீங்களா? சும்மா சூப்பருங்க, வேற லெவலுங்க, அபி சூப்பர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. அப்படியே ராகவும் ஆகாஷ் ரொம்ப அப்படியே ரொம்ப சொக்கி போகிறாங்க. நம்ம அபியை பார்த்து ஆகாஷ் சொல்கிறாங்க ராகவை பார்த்து, நீ பாரு இப்போது நீ புரிஞ்சுக்கோ அபியோட நல்ல மனசு அப்படிங்கிறாங்களா. சரிடா நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.